இன்னைக்கு சாதியின் பெயரால் படுகொலைகள் நடக்கிறது, சாதியின் பெயரால் கொடுமைகள் நடப்பது, கொடூரங்கள் நடப்பதை நாம் அனுமதிக்க முடியாது, அனுமதிக்க கூடாது. வரக்கூடிய சட்டமன்ற தொடர் கூட்டத்தில் நிச்சயமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த பிரச்சனை சம்பந்தமாக நாங்கள் எழுப்புவோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
குறிப்பாக ஒரு 3 தினங்களுக்கு முன்னால் 2 காதல் தம்பதியினருக்கு திருமணம், சாதி மறுப்பு திருமணம் செய்தது தொடர்பாக எங்களுடைய மாவட்ட குழு அலுவலகம் 2 தினங்களுக்கு முன்னால் கடுமையான தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கு. அலுவலகத்தில் இருந்த எங்களுடைய வழக்கறிஞர் பழனி உள்பட எங்களுடைய கட்சியினுடைய முன்னணி ஊழியர்கள் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறாங்க. அலுவலகத்தில் வந்து தாக்கி நம்முடைய கண்ணாடிகள் மற்ற அலுவலகம் சேதப்படுத்தப்பட்டிருப்பது ஒரு வன்மையான கண்டனத்துக்குரியது என்பதை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். ஒரு அரசியல் கட்சியினுடைய அலுவலகத்தை சமூக விரோதிகள், சாதி வெறியர்கள் இப்படி நேரடியாக பட்ட பகலில் பூந்து தாக்குவது என்கிற நிலைமை அனுமதிச்சா நாளைக்கு சமூகத்தில் எந்த ஒரு அமைப்புக்கும் யாருக்கும் பாதுகாப்பற்ற நிலைமை ஏற்படும். இது ஏதோ ஒரு கட்சி அலுவலகத்தை தாக்குவது என்கிற மாதிரி மட்டும் பார்க்கக்கூடாது. அப்போ சாதி வெறியர்கள் சாதியை எதிர்க்கிற, சாதி கொடுமை எதிர்க்கிற அல்லது கலப்பு திருமண தம்பதிகளை ஆதரிக்கிற எல்லாருக்குமே இப்படிப்பட்ட கொடுமை நடக்க மட்டும் இல்லை, சமூக விரோத சக்திகள் எந்த விதமான தடை இல்லாமல் சர்வ சுதந்திரமாக எதை வேண்டுமானாலும் செய்வது என்பதற்கு அனுமதிப்பதற்கு ஒப்பாக ஆகும். ஒரு பக்கம் அரசின் சார்பில், காவல்துறையின் சார்பில் இது போன்ற நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்கு, சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் பிடிக்குள்ளே கொண்டு வருவதற்கு கடுமையான நடவடிக்கையை மாநிலம் முழுவதும் எடுக்கணும், இங்கேயும் எடுக்கணும். அது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த சமூகமே இந்த மாதிரியான சமூக விரோத சாதி வெறி சக்திகளை கண்டித்து குரல் எழுப்ப முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஆணவ கொலைகள் அதிகமாக நடக்கிற மாநிலம் ஒன்று தமிழ்நாடு என்கிற ஒரு அவப்பெயருக்கு இன்னைக்கு ஆளாயிருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரியான நிலைமையை நாம் அனுமதிப்பது தமிழ்நாட்டுக்கு அழகல்ல. பெரியாரை பற்றி பேசுகிறோம், பாரதியாரை பற்றி பேசுகிறோம், வஉசியை பற்றி பேசுகிறோம், எத்தனையோ வள்ளலாரை பற்றி பேசுகிறோம், வைகுண்ட சுவாமிகளை பற்றி பேசுகிறோம். எத்தனையோ சாதி மறுப்பு தலைவர்கள் பிறந்திருக்கிற இந்த மண்ணில் இன்றைக்கும் சாதியின் பெயரால் படுகொலைகள் நடக்கிறது, சாதியின் பெயரால் கொடுமைகள் நடப்பது, கொடூரங்கள் நடப்பதை நாம் அனுமதிக்க முடியாது, அனுமதிக்க கூடாது. பாதுகாப்பற்ற இப்படிப்பட்ட தம்பதிகளுக்கு, காதல் தம்பதிகளுக்கு, காதல் திருமணம், சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடிய தம்பதிகளுக்கு என்னைக்கும் உற்ற பாதுகாக்க ஒரு பாதுகாப்பு கேடயமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திகழும் என்பதை இந்த நேரத்தில் எல்லாத்திலையும் இன்னைக்கு முன்னணியில் இருக்கிற தமிழ்நாடு இந்த இந்தியாவிலேயே சாதி மறுப்பு திருமணங்களை பாதுகாப்போம், சாதிய ஆணவ படுகொலைகளை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்பதில் ஒரு முதல்நிலை பாத்திரத்தை வகிக்கக்கூடிய அளவுக்கு சட்டமன்றத்தில் இதை நிறைவேற்றணும். வரக்கூடிய சட்டமன்ற தொடர் கூட்டத்தில் நிச்சயமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த பிரச்சனை சம்பந்தமாக நாங்கள் எழுப்புவோம். மற்றவர்களோடு சேர்ந்து ஒரு ஒத்த கருத்தை உருவாக்கி அரசு இதை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போங்கிறத நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.